குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி 24/12/2023 ஞாயிற்றுக்கிழமை 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்க்க இருக்கோம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு ராசி பலனுக்குள்ள போகலாம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், இரவு 9:19 வரை, பின்பு ரோகிணி. இன்றைய திதி திரையோதசி திதி, மறுநாள் காலை 5:55 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம், மாலை 6:07 வரை. இன்றைய யோகம் சித்தி நாம யோகம், காலை 7:16 வரை. இன்றைய கிரகநிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான் வக்ரமாக, ரிஷபத்தில் சந்திரன், கன்னி ராசியில் கேது பகவான், துலா ராசியில் சுக்கிர பகவான், விருச்சிக ராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சூரியன் புதன், புதன் வக்ரமாக, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புல தான் இன்றைய நாளானது துவங்குது. இந்த கிரக அமைப்பின் அடிப்படையில் 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு என்னென்ன சுப நேரங்கள் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையாக இன்று என்னென்ன சுப நேரங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலையில் 7:30 முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. மேசராசி அன்பர்களுக்கு உண்டான தினப்பலன். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பலமா இருக்கிறாரு. ராசிக்கு 4ஆம் அதிபதி சந்திரன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல. வாக்கு சாதுரியம் மிக்க நாளாகவே இது பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திட்டம், உங்களுடைய சிந்தனை, அதற்கு நல்லதொரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதே போல குழந்தைகளுடைய வளர்ச்சியை உங்க கண் முன்னாடி இருந்து பார்க்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்பு இந்த நாள் ஏற்பட போகுது அப்படிங்கிறது தான் சொல்லணும். உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாமே ஒருபடி மேலே ஏற போகுது. திட்டமிட்டு செயல்பட்டு உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை மேலும் வலுவாக்கி கொள்வதற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய காரியங்களை துவங்குவது அற்புதமாக இருக்கும். இரண்டாவதா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 3ஆம் அதிபதி சந்திரன் லக்னத்திலேயே வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய சுய முயற்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த நாள் உணர்ந்துருவீங்க. இருந்தாலும் தாய் வழி உறவுகள் மூலமாக சில மன அழுத்தங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக. அதே போல் உங்களுடைய திறமை அப்படிங்கிறது, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய செயல்திறன் அப்படிங்கிறது மற்றவர்களால் குறை கூறப்படக்கூடிய ஒரு சூழல். இந்த நாளில் தொழில் சம்பந்தமாக எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லுது. வண்டி வாகனம் பயன்படுத்தும் போது இல்லை 2 வீலர் 4 வீலர் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எல்லாமே சரியாக இருக்கா, டாக்குமெண்ட்லேருந்து பெட்ரோல்லேருந்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கிறது நல்லது. மித வேகம் மிக நன்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் உணர்வீர்கள். இப்போது சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குது. அந்த பாதிப்புகளை சரி செய்வதற்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை துவங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும், பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். மூன்றாவதா மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரமானது மட்டும் இல்லாம சூரியனோட அஸ்தமன கதியில் இருக்கார். அப்போ உங்களுக்கு எல்லா சூழல்களும் சாதகமாக இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய பிடிவாத குணமும் ஒருவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத மனப்பக்குவமும் உங்களுக்கு எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லை, எதையுமே பயன்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் தான் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இருக்காரு. உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி நீங்கள் போய் செல்லக்கூடிய ஒரு சூழல். அப்படி நீங்கள் தேடி சென்றாலுமே உங்களுக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்க மாட்டேது. உங்களை அப்படியே துச்சமாக பார்க்குறாங்க. வாழ்க்கை துணையாகட்டும், நண்பர்களாகட்டும், பொது ஜன மத்தியிலே ஆகட்டும் உங்களை கொஞ்சம் துச்சமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இந்த காலகட்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய விடாமுயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதொரு அங்கீகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழல், அதிகப்படியான முயற்சிகள் செய்ய வேண்டிய ஒரு நாளாக காட்டப்படுகிறது. அப்போது உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன சார் பண்ணணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள் சென்று முருகன் வழிபாடு செய்துட்டு அந்த நாளை துவங்குறது ரொம்ப நல்ல பலனாக உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக கடகராசி. கடகராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசி அதிபதி உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழல். எப்பெல்லாம் ரிஷபத்துக்குள்ள சந்திரன் வர்றாரோ அப்போதுக்கெல்லாம் கடகராசிக்கு பயங்கரமான ஒரு பலம் அப்படின்னே சொல்லணும். இருந்தாலும் சந்திரன் ஆட்சி உச்சம் நீச்சம் இந்த அமைப்புகளில் ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திரன் ஆட்சி உச்சம் நீசம் இருந்ததுன்னா அது பயங்கரமான குழப்பவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அதிகப்படியான சிந்தனை, அதிகப்படியான யோசனை, எதை செய்யணும் எதை விடணும் அப்படிங்கிறது தெரியாம ஒரு முடிவுக்கே வரமாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு அமைப்புகள் இருக்குது. ஸோ அந்த அமைப்புகளை தாண்டி உங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது தேவையில்லாத எதிர்ப்புகள் உருவாக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஆனால் வேலையில் ரொம்ப பயங்கரமாக செயல்பட போகிறீங்க. வேலையில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எதிரிகளை ஜெயித்து உங்களுடைய தனித்தன்மையை நிலைநாட்டி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் காட்டப்படுகிறது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சட்டுப்பட்டுன்னு பேசிடக்கூடாது, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். தனவரவுல எந்த தடையும் இல்லை, நல்லா இருக்குது. குடும்பத்தில் சில சில சங்கடங்கள் வந்துட்டு போகும். அதெல்லாம் பெரிய பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பலமாக இருக்கிறதுனால ஒரு சீரான முடிவுக்கு வராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல்னால அந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இதை எப்படி சார் சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, இல்லைன்னா வீட்லேயே மகாலட்சுமி படம் வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இருக்கும். இப்போ மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை துவங்குறது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழலை உங்களுக்கு அமைச்சு தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இரண்டாவதா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி 10ல் தொழில் சார்ந்த அலைச்சல்களை சற்று கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தாலும் உங்களுடைய சிந்தனை செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக தீர்க்கமாக நல்லபடியாக இருக்க போகுதுங்க. அவ்வளவு அற்புதமான பிளானிங்கை வச்சுட்டு அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளும் நடந்துடும். ஏன்னா உங்களுடைய சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசி அதிபதி உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகத்தான் இந்த நாள் காட்டுது அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகள் மீது அதிக அக்கறையும் அன்பும் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமையும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துட்டு உங்களுடைய நாட்கள் இந்த நாளை துவங்குறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலனை தரும். கடைசியாக கன்னி ராசி, ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்ர அஸ்தமனமாகி இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த சந்திர பகவான் இப்போதான் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிக்கிறார். இது வரைக்கும் சந்திராஷ்டமா இருந்தது, இப்போ சந்திராஷ்டம நிவர்த்தி ஆகுது. மனசு அப்படிங்கிறது தெளிவுபடக்கூடிய ஒரு சூழல். இருப்பினும் தாயார் வழி பலவிதமான அலைச்சல்களையும் செலவுகளையும் பார்க்க வேண்டிய சூழல். தாய் வழி அலைச்சல் செலவுகள் இல்லை அப்படின்னா வண்டி வாகனத்துக்கு செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பில் இருக்கீங்க. உங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு அதிகமான அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல். உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும். ஏன்னா உறவுகள் கிட்ட நீங்கள் போகும்போது உங்களுடைய தனிப்பட்ட உரிமைகள் கூட மறுக்கப்படக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. உறவுகள் கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங்காக சொல்லுது. மற்றபடி உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காம சில அலைச்சல்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். இருப்பினும் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் சொல்லுது. இதை எப்படி நம்ம சரி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இன்றைய நாளை துவங்குறது உங்களுக்கு ஏற்றமும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை அமைச்சு கொடுக்கும். அடுத்ததா துலா ராசி. துலா ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்குள்ளேயே இருக்கார். இது ஒரு நல்ல விஷயம். அதே போல் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருக்கும். சில நேரங்களில் பெண்களால் மன அழுத்தங்கள் வரக்கூடிய ஒரு சூழல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாலேயே மன அழுத்தம் வரக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். இது எல்லாமே சமாளிக்க முடியுமா சார்னா கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி பலமாக இருக்குது. ரொம்ப தைரியமாக ரொம்ப போல்டாக ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவு உங்களுக்கு இறுதியில் வெற்றியை தான் தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இறுதியில் வெற்றி துலா ராசிக்கின்று. முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான முயற்சிகளாக இருக்கும். கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள். இந்த முயற்சியில் வெற்றி சீக்கிரமாகவே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த நாளை தூங்குறது உத்தமம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் 7ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய அமைப்பு. சந்திரன் உச்சம் என்ற ராசியவே பார்க்குது. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியும் பலமாக இருக்கிறார். ஸோ இது மனதிற்குள்ள அதிகப்படியான தைரியத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. உங்களுடைய பேச்சு அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பேச்சாக இந்த நாள் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ அதனால ஏதாவது தொந்தரவுகள் வருமா சார் அப்படின்னா ஒன்றும் வராது. ஏன்னா தொந்தரவு தரக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் அஸ்தமனமாகிறார் சூரியன் கிட்ட. அப்படிங்கும்போது எந்த தொந்தரவும் வராது. 10, 11 தொடர்பு 2ஆம் பாவத்துக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவை, தொழில் ரீதியான தனவரவை இந்த நாள் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கு அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி 5ஆம் இடத்துல வக்ரம் பெற்று உங்கள் ராசியே பார்க்குறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. 9ஆம் அதிபதி ராசிக்குள்ளேயே இருக்கிறது ஒரு அற்புதமான சூழல். பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழல். மேலதிகாரிகளினுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல நல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இந்த நாள் காட்டுது. இப்போ உங்களுடைய செல்வாக்கும் செயல்பாடும் நேர்த்தியாக உயரக்கூடிய ஒரு சூழல். தான தர்ம சிந்தனை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் மேலோங்கும். நண்பர்கள் தேடி வருவாங்க. ஆனால் நண்பர்களாகட்டும் வாழ்க்கை துணையாகட்டும் அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை இந்த நாள் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை தேடி வரவங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா தொழிலில் கொஞ்சம் டவுன் கிரேட் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அவ்வளோதான். ஸோ இந்த விஷயங்கள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த நாளை துவங்குறது அற்புதமான பலனை உங்களுக்கு தரும். அடுத்ததுதான் மகர ராசி. மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய ஒரு சூழல். அப்போ மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சில செலவுகளை, சில அலைச்சலை மனம் விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அலைச்சலும் செலவுகளும் இந்த நாள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அந்த அலைச்சலையும் செலவுகளையும் குறைத்துக் கொள்வதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு முருகனுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முருகனுக்கு நெய் தீபம் வேணாலும் போடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, அதில் ஒன்றும் தொந்தரவு கிடையாது. முருகனை பரிபூர்ணமாக நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த நாளை துவங்குங்க. கோயிலுக்கெல்லாம் எனக்கு போகிற சூழ்நிலை இல்லை, நான் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கேன் சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, மனதார முருகனை நினச்சிட்டு இந்த நாளை ஆரம்பிங்க போதும். திருநீர் எடுத்து வச்சுட்டு அழகாக அந்த நாளை ஆரம்பிங்க. உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை கொடுக்குது. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அலைச்சலாக உணரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ அதை கம்மி பண்ணிக்கிறதுக்கு, அதை சமாளிக்கிறதுக்கு முருகன் தான் துணை செய்வார். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசியின் அதிபதி கும்பத்திலேயே பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். சனி பகவான் கும்பத்தில் பலமாக இருக்கார். இருந்தாலும் 6ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் சந்திரன் சுட்டி காட்டிகிட்டே இருக்கிறார். அதே போல 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ நண்பர்கள் மூலமா நல்லதொரு ஆதரவு, ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. பாலிய நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழலாக இது காட்டுகிறது. மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சூழல். உங்களுடைய செயலுக்கு அவங்க உறுதுணையாக இருப்பார்கள். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இன்றைய நாள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. என்ன பண்ணாலும் கடைசியில ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை தான் பெற்றுத்தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அப்போது சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துட்டு வர்றது அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்ததான் மீனராசி. மீனராசி அப்படின்னு சொல்லும்போதே ராசி அதிபதி குரு பகவான் ராசிக்கு 2ஆம் பாவத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சந்திரன் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நாள், ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இருந்தாலும் வேலையில சில அழுத்தங்கள் வந்தது, எல்லாத்தையும் சமாளிச்சு கடைசியில ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை ஏற்படுத்தி தருது. மீனராசி தொட்ட காரியம் இன்னைக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புல இருக்குது சூரியனுடைய பலத்தால. இப்போ இவங்க இன்னும் தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சிவனுக்கு 2 நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அற்புதமான பலனை உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். இன்னைக்கு ஒரு ஜோதிட டிப்ஸ் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாயிருச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன யோகம் என்ன அவயோகம் இருந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த லக்னாதிபதி கொடுக்குறாரு. சரி, எனக்கு சந்திரமங்கலங்க யோகம் இருக்குது, கஜகேசரி யோகம் இருக்குது, விபரீத ராஜ யோகம் இருக்குது, இப்படி என்ன அமைப்புகள் இருந்தாலும் லக்னாதிபதி பலவீனமாக இருந்தாருன்னா அதை அனுபவிக்க முடியாது. லக்னாதிபதி பலம் பெற்றாருன்னா இருக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களை வாழ்க்கையில மென்மேலும் முன்னேற்றி கொண்டு வந்து விட்டுவிடும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். இப்போ லக்னாதிபதி பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ லக்னாதிபதி எப்படி சார் பலப்படுத்திக்கிறது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் என்னன்னு பாருங்கள், அதன் அதிபதி என்ன சூழலில் இருக்கிறாருன்னு பாருங்கள். அப்போ அந்த அதிபதியினுடைய தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை சொல்லுது. நாளைக்கு திங்கட்கிழமையினுடைய ராசி பலனோட சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய ஜோதிடர் குருமணிகண்டன். உலக மக்கள் அனைவரும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் எடுத்த காரியத்தில் நல்ல வெற்றியும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.